அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நாம் ஆடி தபசு என்றால் என்ன, எப்போது வருகிறது, அதன் சிறப்புகள் என்ன, அம்மன் ஏன் ஊசி முனையில் தவம் செஞ்சாங்க என்பது பற்றி பார்க்கலாம் வாங்க. ஆடி மாதத்தில் வரும் ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு, வரலட்சுமி விரதம், ஆடி 18 என அனைத்துமே அம்மனுக்குரிய நாளாகும். ஆடி மாதத்தில் சிவனே அம்பிகைக்குள் அடக்கம் என்பதால் இந்த மாதத்தில் அம்பிகையை பிரதானப்படுத்தியே அனைத்து விழாக்களும் கொண்டாடப்படுகிறது. அந்த வரிசையில் ஆடி மாதத்தில் வரும் ஆடி தபசு மிக முக்கியமான உன்னதமான திருநாள். இந்த நாள் அம்பிகை வழிபாட்டிற்கு மட்டுமின்றி சைவ வைணவ ஒற்றுமையை விளக்கும் நாளாகவும் அஞ்ஞானத்தை போக்கும் நாளாகவும் விளங்குகிறது. ஆடி தபசு, அதாவது தபசு என்றால் தவம் என்று பொருள். இந்த விழா உருவானதே சங்கரன் கோவில் ஆலயத்தில் தானாம். இதற்கு ஒரு வரலாறு உள்ளது, அது பற்றி பார்க்கலாம் வாங்க. முன்னொரு காலத்தில் சங்கன், பதுமன் என்ற இரண்டு நாகவம்சத்தை சேர்ந்த அரசர்கள் இருந்தார்கள். இவங்கள சங்கன் என்பவர் சிவபெருமானையும் பதுமன் என்பவர் பெருமாளையும் வழிபட்டு வந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் தான் வணங்குற கடவுள் தான் பெரியவர் என்ற வாக்குவாதம் வரும். அதாவது சங்கன் சொல்வாரு சிவபெருமான் தான் உயர்ந்த கடவுள் அப்படின்னு. ஆனா பதுமன் சொல்வாரு இல்ல பெருமாள் தான் உயர்ந்த கடவுள் அப்படின்னு. இது நாளடைவுல பெரிய பிரச்சனையாகவே மாறிடுச்சு. இதற்கு தீர்வு காணணும் அப்படின்னு அன்னை பராசக்தி கிட்ட ரெண்டு பேரும் போறாங்க. சிவன் விஷ்ணு ரெண்டு பேர்ல யார் பெரியவங்க நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சந்தேகத்தை கேக்குறாங்க. இதை கேட்ட பார்வதி தேவி என்ன சொல்லியிருப்பாங்க? ஒரு பக்கம் பார்த்தா கணவர், இன்னொரு பக்கம் பார்த்தா சகோதரர். சகோதரரை தாழ்த்தியும் கணவரை உயர்த்தியும் சொல்ல முடியாது, இல்ல கணவரை தாழ்த்தியும் சகோதரனை உயர்த்தியும் சொல்ல முடியாது. அதனால ரெண்டு பேருமே ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நாங்க எப்படி ஏத்துக்கிறது அப்படின்னு அவங்க பார்வதி தேவியை திரும்ப கேட்டிருக்காங்க. அதற்கு உரிய காலம் வரும் அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பி வைக்கிறாங்க அம்பிகை. அதற்கு பிறகு சிவபெருமானிடம் சென்ற அம்பிகை, நாக அரசர்கள் மட்டும் இல்ல அனைவருக்கும் ஹரியும் ஹரனும் ஒண்ணு அப்படின்றத உணர்த்தணும், அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து காட்சி தரணும்னு வேண்டிக்கினாங்க. ஆனா அம்பிகையே கேட்டா கூட சிவபெருமான் உடனே ஒத்துப்பாரா? அவர் சொல்றாரு, அது அவ்வளவு எளிதானதல்ல பார்வதி. ஒரு பெரிய விஷயம் நடைபெறணும்னு சொன்னா அதுக்கு ஒரு பெரிய தவம் செய்யணும் அப்படின்னு. அப்படியா, இந்த சிறப்பான விஷயம் நடைபெறதுக்காக நானே தவம் செய்யறேன்னு சொல்றாங்க பார்வதி. இதனை ஏத்துக்கிட்ட சிவபெருமான் சொல்றாரு, முனிவர்கள் பலர் புன்னை மரங்கள் நிறைந்த வனத்துல என்ன நோக்கி தவம் செஞ்சிட்டு இருக்காங்க, அவங்களோட சேர்ந்து நீயும் தவம் செய், உரிய காலம் வரும்போது நாங்க உனக்கு காட்சி தரோம் அப்படின்னு. அம்பிகை தவக்கோலத்தோட புறப்படுறாங்க. தேவலோக பெண்களும் பணிப்பெண்களும் நாங்களும் உங்க கூடவே வரோம்னு கேட்டுக்கிறாங்க.
அதனால அவங்க எல்லாரையும் பசுக்களோட வடிவா மாத்தி அன்னை என்ன பண்றாங்க, புன்னை மர வனத்துக்கு வராங்க. அங்க ஊசி முனையின் மேல ஒற்றை காலில் நின்று அம்பிகை கடும் தவம் புரியுறாங்க. தேவர்கள், முனிவர்கள், அம்பிகை ஆகியோரோட தவத்துக்கு மகிழ்ந்து ஒரு பாதி சங்கரனாகவும் மறுபாதி நாராயணராகவும் இணைந்த வடிவமாக சங்கர நாராயண கோலத்துடன் காட்சி தருகிறார் சிவபெருமான். இப்படி சங்கர நாராயணராக இறைவன் காட்சி தந்த திருநாள் தான் ஆடி தபசு திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. கோவாகிய பசுக்கூட்டத்துடன் மதி போன்ற அழகிய முகத்துடனும் வந்து தவம் செய்ததால் இந்த அம்பிகைக்கு கோமதி அம்மன் என்றும் ஆவுடை நாயகி என்றும் பெயர். கோமதி என்ற சொல்லுக்கு பசுக்கூட்டத்துடன் வந்து மதியாகிய ஞான நுட்பத்தால் ஊசி முனையில் நின்று தவம் செய்த அன்னையின் வைராக்கியத்தை குறிப்பதாகவும் அர்த்தமாம். சங்கரன் கோவில் சிவஸ்தலமாக இருந்தாலும் இங்கு பிரதான தெய்வமாக கோமதி அன்னையே அருள் புரிகிறாள். ஆடித்தபசு அன்று மஞ்சள் ஆடையில் தவக்கோலத்தில் கோமதி அம்மன் காட்சி தரும் வைபவமும் சங்கர நாராயணார் திருக்காட்சி அளித்த வைபவமும் நடைபெறும். ஆடி தபசு அன்று கோமதி அம்மனை வழிபடுபவர்களுக்கு அனைத்து நலன்களும் கிடைத்திடும் என்பது ஐதீகம். இந்த கோவில் அற்புதங்களுக்கெல்லாம் சிகரமாக விளங்குவது சங்கர நாராயண சுவாமி சிலை. காரணம் என்னவென்றால் ஒரே சிலையில் ஒரு பாதி சிவனும் மறுபாதி விஷ்ணுவும் போன்ற தோற்றமுடையது. தலையில் கங்கையை முடிந்திருக்கிறார், ரத்தன கிரீடம் சூட்டியிருக்கிறார், கழுத்தில் ருத்ராட்ச மாலையும் அணிந்திருக்கிறார், இடுப்பில் புலித்தோல் கட்டியிருக்கிறார். இவை அனைத்தும் சிவனின் வடிவங்கள். மறுபாதியில் தலையில் கிரீடம், காதில் மசிய குண்டலம், கையில் சங்கு சிம்ம கரணம், இடுப்பில் பட்டு பீதாம்பரம் இருக்கிறது. இந்த வடிவம் விஷ்ணுவின் வடிவமாகும். எனவே சிவனும் விஷ்ணுவும் சேர்ந்திருப்பதால் சங்கர நாராயண சுவாமி என்கிறார்கள். இந்த கோவிலை 108 முறை சுற்றினால் நினைத்தது நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது இத்தலத்தின் அசைக்க முடியாத நம்பிக்கை. அதுவும் ஆடி தபசுக்கு முன்பு சுற்ற வேண்டும். ஆடி தபசு ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தன்று நடந்தேறுகிறது. பொதுவாக சிவன் அபிஷேக பிரியர், விஷ்ணு அலங்கார பிரியர். ஆனால் சங்கரன் கோவிலில் இருவரும் ஒரே சிலையாக அமைந்திருப்பதால் அதற்கு அபிஷேகம் செய்வது சிரமமாக இருந்ததாம். இதை அறிந்த ஆதிசங்கரர் தான் வைத்திருந்த ஸ்படிகலிங்கத்தை கோவிலுக்கு கொடுத்து அதற்கு அபிஷேகம் செய்யுமாறு கூறினாராம். இந்த லிங்கத்தை தண்ணீரில் போட்டால் லிங்கம் இருப்பதே தெரியாது. இது ஒரு இயற்கை அற்புதமாகும். அதேபோல் சங்கர நாராயண சந்நிதியில் வனக்குழி என்ற ஒரு பள்ளம் உள்ளதாம். இதில் சாமியை பிரதிஷ்டை செய்திருப்பதாக ஒரு ஐதீகம். எனவே பேய் மற்றும் பில்லி சூன்யத்திற்கு ஆளான பலர் இந்த வனக்குழியில் அமர்ந்து பூஜை செய்வார்கள். ஆடி தபசு நாளில் அம்பிகையிடம் முன்வைக்கப்படும் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறுமாம். நம்முடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அது நிறைவேற வேண்டும் என கோமதி அம்மனை மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். இந்த நாளில் அம்பிகையை அன்போடு வேண்டுபவர்களுக்கு அம்பிகையின் அருளும் சிவன் மற்றும் நாராயணனின் அருளும் கிடைக்கும்.
இந்த ஆண்டு ஆடி தபசு திருநாள் ஆகஸ்ட் 7ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று வருகிறது. வழக்கமாக ஆடி மாத பௌர்ணமி நாளில்தான் ஆடி தபசு அமையும். ஆனால் இந்த ஆண்டு ஆகஸ்ட் 7ஆம் தேதி ஆடி தபசு உற்சவமும் ஆகஸ்ட் 8ஆம் தேதி பௌர்ணமியும் அமைந்துள்ளது. சங்கரன் கோவிலில் ஆடி தபசு நாளை மையமாக கொண்டு இந்த நாளில்தான் வழிபட வேண்டும் என்பதால் ஆகஸ்ட் 7ஆம் தேதி வாய்ப்பு இருப்பவர்கள் சங்கரன் கோவிலுக்கு நேரடியாக சென்று வழிபடலாம். சங்கரன் கோவில் செல்ல முடியாதவர்கள் அருகில் உள்ள சங்கர நாராயணர் கோவிலுக்கு சென்று வழிபடலாம் அல்லது அம்பிகையின் கோவிலுக்கு சென்று வழிபடலாம். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே எளிமையான முறையில் அம்பிகையை வழிபடலாம். சங்கன் மற்றும் பதுமனின் கோரிக்கையை நிறைவேற்ற அம்பிகை எப்படி தவம் செய்து சிவபெருமானிடம் சொல்லி அந்த கோரிக்கையை நிறைவேற்றினார்களோ அதே போல் நம்முடைய கோரிக்கைகளையும் அம்பிகை ஈசனிடம் சொல்லி நிறைவேற்றி வைப்பாள் என்பது நம்பிக்கை. அதனால் குழந்தை, திருமணம், வேலை என என்ன கோரிக்கை உள்ளதோ அதை இந்த நாளில் அம்பிகையிடம் சொல்லி முறையிடுங்கள். நீண்ட நாளாக நீங்கள் வைத்த கோரிக்கை, பிரார்த்தனை இதுவரை நிறைவேறவில்லை என்றாலும் இந்த நாளில் அம்பிகையிடம் முறையிட்டால் நிச்சயம் நிறைவேறும். நல்ல நேரம் காலை 7:35 மணி முதல் 8:55 மணி வரை. அடுத்த நல்ல நேரம் காலை 10:35 மணி முதல் பகல் 12 வரை. இந்த நேரத்தில் வீட்டில் ஏதாவது நெய்வேத்தியம் செய்து படைத்து அம்பிகையிடம் நம்முடைய கோரிக்கைகளை சொல்லி மனதார வழிபட வேண்டும். மஞ்சள், குங்குமம், தாலி கயிறு, வளையல், கண்ணாடி போன்ற மங்கள பொருட்களை வாங்கி வைத்து வழிபட வேண்டும். பிறகு அந்த மங்கள பொருட்களை ஏதாவது 3, 5 இல்லை 7 என்ற எண்ணிக்கையில் சுமங்கலி பெண்களுக்கு தானமாக கொடுப்பது சிறப்பு. இப்படி செய்வதால் அம்பிகையின் மனம் மகிழ்ச்சி அடையும். ஆடி தபசு பற்றி தெரிந்து கொண்டீர்களா? இந்த பகுதி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.